நல்ல உதிரி உதிரியான தக்காளி சாதம் குக்கரில் செய்து அதுக்கு சைடிஷும் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி சூப்பரான தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் குக்கர்லேயே செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எல்லாமே நறுக்கி ரெடியாக வச்சுருக்கேங்க. முதல்ல உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து ஒரு கடாயில் வச்சு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா மூணு பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா குண்டு குண்டாக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஓரளவு வதக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும், கொஞ்சம் வேகணும். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு வந்து அப்படியே தோலோடு இடிச்சிட்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அந்த பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணுங்க. நல்லா அது அப்படியே கலர் மாறி நல்லா ரோஸ்ட்டாகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி வரணுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலுக்கு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கு அருமையாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு வறுவல் மேலாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்குனோம்னா அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே தக்காளி சாதம் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு விருப்பம்னா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு போடல. அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல்லு நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது என்ன கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் கருவேப்பிலை போடலை. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொத் சாரி தக்காளியும் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வதக்கின பின்னாடி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த அரிசியும் போட்டுட்டு அதுக்கு எவ்வளோ தளவு தண்ணியோ, நான் வந்து நார்மல் பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன், அதாங்க போட்டேன். போட்டு ஒரே ஒரு விசில் தான் வச்சேன். எங்கள் குக்கருக்கு வந்து நான் ஒரு விசில் தான் வைப்பேன். இது பாருங்கள், சூப்பராக நல்ல உதிரி உதிரி அருமையான குக்கர்லேயே அருமையாக செஞ்சாச்சு தக்காளி சாதம். டக்குன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வறுவலும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குக்கரில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.